எப்பவுமே நம்ம வந்துட்டு டெய்லி சினிமாஸை பத்தி நம்ம பேசிட்டு இருப்போம். ஆனா இன்னைக்கு என்ன நடக்குது அப்படின்றத அப்டேட் பண்ணுவோம். பட் இன்னைக்கு இன்னும் கொஞ்சம் சுவாரஸ்யமா என்ன பண்ண போறோம்னா, நாஸ்டாலஜி, பழைய படங்கள்ல இருக்க சுவாரஸ்யமான தகவலை பத்தி நம்ம ரெண்டு பேரும் வந்து ஷேர் பண்ணிக்க போறோம்ன்றது ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
பழைய படங்களை பொறுத்த அளவில் நமக்கு எப்போவுமே வந்து ஃபேவரட் ஹீரோ வந்து superstar rajinikanth அவர்கள் தான்.
கண்டிப்பா.
அவருடைய மெகா ஹிட் திரைப்படங்கள் வந்து நிறைய இருக்குது, ஏகப்பட்ட படங்கள் இருக்குது.
ஆமா
அதில் வந்து முக்கியமான படம், அதில் வந்து ஒரு தனித்துவமான சினிமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாட்ஷா.
ஆமா.
பாட்ஷா பார்த்தீங்கன்னா கேங்ஸ்டர் ஸ்டோரி அவ்வளோ எஃபெக்டாக பண்ணியிருப்பார். நம்ம இவர் ரகுவரன் சார் வந்து என்னுடைய ஆக்டெல்லாம் பிச்சு உதறி இருப்பாங்க. அந்த படம் பிரம்மாண்டமான ஒரு திரைப்படமாக வந்தது. ஆனால் வந்து இந்த திரைப்படம் எடுக்கும்போது ரஜினி சாருக்கு வந்து அவ்வளோ ஹோப்பே இல்லை.
அப்படியா?
ஆமாம், இந்த திரைப்படத்தை பற்றி, இந்த திரைப்படம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத வந்து அவர் வந்து ஒரு சாதாரண திரைப்படமாக இருக்கும் அப்படின்னு தான் அவர் வந்து நினைச்சிருக்கிறாரு. ஆனால் நினைச்சதை விட பிரம்மாண்டமான திரைப்படமாக அது உருவாகியிருக்கு. அதோட இயக்குனர் பார்த்தீங்கன்னா சுரேஷ் கிருஷ்ணா. அவர் வந்து மும்பையிலேருந்து இந்தி படங்களுக்கு வேலை செஞ்சுட்டு இருந்தார். இப்போ அவரை தான் கூப்பிட்டு இந்த திரைப்படத்தை நீங்கள் எடுங்க அப்படின்னு சொல்லி இந்த திரைப்பட ஒர்க் ஸ்டார்ட் பண்ணாங்க. அப்போ படம் எல்லாம் முடித்த பிறகு வந்து rajinikanth சார் வந்து தேவாட்ட ஃபோன் பண்ணி கேட்குறாரு, படம் எப்படி வந்திருக்கு, அண்ணாமலை மாதிரி வந்திருக்குமா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. என்ன, அண்ணாமலை வந்து நல்ல ஒரு ஃபேமிலி ஓரியண்டாக நல்லா ஓடின ஒரு திரைப்படம், அப்போ அந்த மாதிரியாவது இருக்குமா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. கேட்கும்போது இல்லை, பாட்ஷா படம் வந்து 10 அண்ணாமலைக்கு சமம் அப்படின்னு சொல்லி வந்து தேவா சார் சொல்லியிருக்கிறாரு. இவருக்கு ஆச்சரியம். அப்புறம் சினிமா பார்க்கும்போது தான் அவருக்கு தெரிஞ்சிருக்கு, செம்மையா இருக்கு படம். என்னன்னா இந்த கிரெடிட் ஃபுல்லாவுமே தேவா சாருக்கு தான் சேரும் அப்படின்னு சொல்லி ஒரு நிகழ்ச்சியில வந்து சொல்லியிருக்கிறார். தேவா சாரோட ஒரு இசை நிகழ்ச்சியில வந்து rajinikanth சார் வந்து சொல்லியிருக்காரு, ஏற்கனவே சொன்னது. அப்போ ஒரு இசை வந்து ஒரு திரைப்படத்தை எந்த அளவுக்கு தூக்கி அப்படி நிறுத்தும் அப்படிங்கிறதுக்கு பாட்ஷா படம் வந்து மிகப்பெரிய உதாரணம்.
ஆமா
ஏன்னா அந்த rajinikanth பழைய அந்த கேங்ஸ்டரா காட்டும்போது வந்து ஒரு ஒரு 10 rajinikanth எப்படி வந்து சேருவாங்க, அது மாதிரி பின்னால வந்து கோரஸ் பார்த்தீங்கன்னா பாஷா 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 தேட்டரை அதிரும்.
ஆமா ஆமா. செம்மையா இருக்கும். ஆமா,
அதாவது அந்த இடைவேளை வரைக்கும் அப்படியே பார்த்துட்டு இருந்தவன் ஒரு ஒரு ஃபேமிலி இது மாதிரி போதே, ஏதோ விஷயம் சொல்றாங்க, ட்விஸ்ட் ஏதோ வச்சு வச்சு கொண்டு போறாங்களே அப்படின்னு சொல்லும்போது அந்த அடி வாங்கக்கூடிய இடம் இருக்குல்ல, இடத்துலேருந்து அப்படி பழைய கேங்ஸ்டரா உருவாகிறது இருக்குல்ல, அது வந்து பீக் சரியான ஒரு செமையான இது.
அதுல செம்மையா இருந்துச்சு.
அந்த ஸ்டோரி, அந்த இசை, இதெல்லாமே.
பேக்ரவுண்ட் ஸ்கோர் மட்டும் இல்லாம பாஷால மத்த சாங்ஸ் எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கும் கேட்கறதுக்கு.
ஆமா. ம். ஆமாமாமா.
ரொம்ப இப்போ வரைக்குமே வந்துட்டு 2K kids வரைக்குமே அதை கொண்டாடக்கூடிய ஒரு பாடல்னே சொல்லலாம்.
ம். நிச்சயமா.
ஸோ தேவா அவர்கள் அவருடைய கரியர்ல ரொம்ப முக்கியமான படம் பாஷா படம், ரொம்ப சூப்பரா பண்ணியிருப்பாரு.
ஆமாமாமா. ஆமாம். ம், ம்.
ஸோ அதாவது இப்போ ரஜினி அவங்கள பத்தி பேசும்போது அவர் எப்பவுமே வந்துட்டு நம்ம கூட இருக்கிற ஆர்டிஸ்டை வந்துட்டு புகழ்றதுல என்னைக்குமே வந்துட்டு அவரு என்னடா இது நம்ம இவ்வளவு பெரிய ஹீரோவா இருக்கோம், நம்ம புகழ்ந்துட்டோம் அப்படின்னா நம்மளை பத்தி யாராவது ஏதாவது டம்ப் பண்ணிட்டாங்க என்ன பண்றது, அந்த மாதிரி எந்த ஒரு இதுவுமே இல்லாம எல்லாரையும் ரொம்ப கேஷுவலா அந்த புகழ்றதுல வந்துட்டு அவர் பீக்குன்னு சொல்லலாம்.
ஆமாமா. ஆமாமா. ஆமா.
அப்படி ஒரு சம்பவம் தான் வந்து பாத்தீங்கன்னா சிவாஜி படம். அந்த படம் எடுக்கும் போது விவேக் அவர்களே வந்துட்டு இதை ஒரு இன்டர்வியூல அவர் ஷேர் பண்ணியிருப்பார்.
ஓ! சரி.
என்னன்னா சிவாஜி அவர்கள் கண்ணாடி எடுத்து இப்படி போட்டுட்டு வாக் பண்ணிட்டு வரணும்.
ம், ம்.
அப்போ வந்து விவேக் அவர்கள் ஒரு கண்ணாடியை இங்க மேல லைட்டா தூக்கி வச்சிருப்பாரு. இது வந்துட்டு யார்கிட்டயும் சொல்லாம அவர் பண்ணிருக்காரு. ஸோ ரஜினி அவர்களுக்கு கேமரா போக்கஸ்ல இருக்கு, அப்படியே பேக்ரவுண்ட்ல வராங்க, ரஜினி அவர் நடந்து வராரு, பக்கத்துல இருக்க விவேக் அவர்கள் டக்குன்னு கண்ணாடி அப்படி கீழே போடுவாங்க.
<laughs>
ரெண்டு பேரோட அந்த சீனும் மாசா இருக்கும். இதை வந்து மானிட்டர்ல அந்த ஷார்ட் எடுத்து முடிச்ச உடனே மானிட்டர்ல பாக்குறாரு ரஜினி அவர். பார்த்துட்டு, இது எப்ப பண்ணீங்க அப்படின்னு.
ஆ.
இப்படி பண்ணிட்டேன் சார், அப்படி பண்ணிட்டேன் சார், உங்ககிட்ட உஷாரா இருக்கணும் அப்படின்னு இருப்பாரு.
<laughs>
ஆனா மத்த ஹீரோக்கள் நாம கேள்விப்பட்ட அந்த ஆட்டிடியூடு ஹீரோக்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த மாதிரிலாம் பண்றாதீங்க, இந்த கிளிப்லாம் எடுங்க, மறுபடியும் ரீடேக் போலாம், நம்ம என்னை விட நீங்க அதிகமா ஸ்கோர் பண்றீங்க.
ஆமா, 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 ஆமா. ஆமா.
சோ அந்த மாதிரி ஒரு ஈகோ கிளாஷ் ஆகும்.
இல்ல, இல்ல. அந்த மாதிரியான ஒரு ஈகோ வரும் வாய்ப்பு இருக்கு. என்னன்னா, இவர் தான் கதாநாயகன். இவருக்கு ஒரு முக்கியத்துவம் குடுத்து வரும்போது, யோ பக்கத்துல இருக்க காமெடியன் இப்படி பண்ணிட்டாரேங்கிற போது, நம்முடைய இது என்ன ஆகும் அப்படிங்கிறதே நினைப்பாங்க.
ஆமா.
நம்முடைய இமேஜ் மட்டும் இல்ல, உங்களுக்கு வந்து இந்த கதாபாத்திரத்தினுடைய முக்கியத்துவம் குறைஞ்சு போகுமா அப்படின்னு நினைச்சிட்டாங்கனாலே போக்குதான்.
ம் ம்
நினைச்சிட்டாங்கனாலே
ஆனா என்ன பண்ணிட்டாரு அவர், அதெல்லாம் எதுவுமே பண்ணாம அதை படத்துல வச்சிருந்திருக்காரு.
ம். ஆமா.
சோ அந்த ஒரு விஷயத்துல வந்து பாத்தீங்கன்னா ரஜினி அவர்களை அப்படி புகழ்ந்தே ஆகணும். சோ அந்த அளவுக்கு சூப்பரா.
நிச்சயமா, நிச்சயமா.
அதே இப்போ ரஜினி அவர்களுடைய இந்த பாஷா படம் அப்படி பேசிட்டோம்னா அப்படியே நம்ம அந்த பாபா படத்தையும் பேசிடுவோம்.
ஆமாமா.
பாபாவோட திரைக்கதை, இயக்கம், ப்ரொடியூஸ்டு எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ரஜினி அவரோடது தான். அதுல ஒரு சுவாரஸ்யமான தகவல் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு பாடல், அந்த பாடலை வந்து இயக்குறது வாலி அவர்கள் எழுதுறாரு.
ம், ம்.
ஸோ அது எழுதும் போது வந்து பாத்தீங்கன்னா ரஜினி அவர்கள் அந்த ஸ்டுடியோக்கு போறாரு. போகும்போது பாடல் எழுதிட்டீங்களா அப்படின்னு கேக்குறாங்க. அப்போ வாலி சொல்றாரு, பாடல் எழுதிட்டேன், கம்போஸ் பண்ண போறேன், நீ என் பக்கத்துல உட்காந்து பாரு, நீ நடுவுல வந்துட்டு ஸ்டாப் நான் போறேன் அப்படிலாம் நீ சொல்லக்கூடாது, நீ முழுசா உட்காந்து கேட்கறது அதான் நான் பாடல் எழுதுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. வாலி அவர்கள் ரொம்பவே நகைச்சுவா, ஒரு பாடல் ஆசிரியர் இவ்வளவு நகைச்சுவையா இருப்பாரா அப்படின்னு ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு ரொம்ப அந்த காமெடி ஹியூமர் உள்ள மனிதர்.
ஒரு நபர். ஆமாம்.
ஏன்னா அதுவும் இல்லாம அவருக்கு நாகேஷ் அவர்லாம் வந்து பயங்கரமான ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அப்படி இருக்கிற அவர் வந்துட்டு இப்படி மிரட்டி இப்படி சொன்ன உடனே ரஜினி சொல்றாரு, இல்லப்பா நான் கண்டிப்பா உட்கார்றேன், நீங்க பாடல் மட்டும் எழுது, அப்படியே கம்போஸ் பண்ணுங்க, நான் கேட்கிறேன் அப்படின்னு. ஸோ அதை கம்போஸ் பண்ண அதை ஸ்டார்ட் பண்ணும்போது ஒருத்தர் குடுகுடுன்னு ஓடி வந்து ரஜினி அவரோட காதுல ஏதோ குசு குசுன்னு பேசின உடனே இவர் வந்து ஸ்டாப் பண்ணிட்டாரு, நிறுத்துங்க அப்படின்னு சொல்லி ஸ்டாப் பண்ணிட்டாரு. உடனே வாலி அவர் சொல்றாரு, பாத்தியா என்ன நீ எதுவும் பண்ணக்கூடாதுன்னு சொல்ல நீ நடுவில் ஸ்டாப் பண்ற அப்படின்னு. ஐயோ ஒரு 10 நிமிஷம் டைம் கொடுங்க, 10 நிமிஷம் டைம் கொடுங்கன்னு சொல்லிட்டு அந்த கேப்ல வெளியில போய் பார்த்தா அங்க வைரமுத்து வந்திருக்காரு. சோ அவர் ஒரு வேற ஒரு பாடலை எழுதி கொண்டு வந்து அங்க நிக்கிறாரு. இவருக்கு என்ன பண்றதுனே தெரியல. வாங்கய்யா உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் அந்த இடத்துல உட்கார வச்சுட்டு இவர் மறுபடியும் உள்ள போயிட்டு வாலி அவர்கிட்ட போய் இப்ப ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லும்போது, என்ன எதுக்கு நீ வெளியில போயிட்டு வந்த அப்படின்னு கேக்குறாரு. அப்ப அவர் சொல்றாரு, இது மாதிரி வைரமுத்து வந்திருக்காங்க, சிங்கம் புலி ஒரே இடத்துல சந்திக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இங்க யார் யா சிங்கம், நான் சிங்கமா அவர் சிங்கமா அப்படின்னு கேட்ட உடனே ரஜினிக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. ஐயோ இப்படி ஒரு கேள்வி கேட்டாரு.
தேவையில்லாம வாயை விட்டுட்டோமா.
ஆமா, இப்ப நாம யாரு சிங்கம்னு சொல்றது அப்படின்னா, அப்போ உடனே வாலி அவர் சொல்றாரு, நான் சொல்லட்டுமா, நான் தான் சிங்கம், நான் தான் என் தாடி வச்சிருக்கேன், நான் தான் சிங்கம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அந்த இடமே ரொம்ப கலகலப்பா இருக்கு. சோ அந்த அளவுக்கு வாலி வந்து அவ்வளோ ஜாலியான ஒரு டைப்.
இல்ல, வாலி வந்து ரொம்ப நகைச்சுவை உணர்வு உள்ள ஆளு. ரொம்ப யதார்த்தமா நகைச்சுவை அடிக்கக்கூடியதுல அவர் பெரிய ஒரு கில்லாடி.
ஆமா, அப்படிதான் வந்துட்டு அவங்க வந்துட்டு ஒரு பாடல் எழுதுறாங்க. அதாவது ராஜ்யமா இல்ல இமயமா அப்படின்னு சொல்ற ஒரு பாடல் எழுதுறாங்க. அந்த பாடல் வந்துட்டு எழுதி ரிலீஸ் ஆகும்போது என்ன ஆயிடுதுன்னா நிறைய சென்சார் கட்டு அந்த பாடலுக்கே விழுது.
ஆமா. ம் ம்.
ஸோ ஏன்னா வரிகள் வந்துட்டு இந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது, இப்படிலாம் வந்துட்டு இது பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய சென்சார் பண்ணதுனால அந்த பாடல் ஆரம்பிக்கும் போது எப்படி வரும்னா, பாடல் வரும், பீட் வரும், பாடல் வரும், பீட் வரும், ஒரு முழுமை அடையாத ஒரு பாடலா வந்துட்டு அது மாறிடுச்சு. ஆனா அந்த அந்த வரிகள் வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட ரியல் லைஃப்ல நம்ம வந்து ரிலேட் பண்ணிக்கக்கூடிய ஒரு வரிகளை வந்துட்டு அந்த வாலி அவர்கள் அந்த பாடல்ல எழுதியிருப்பாரு. அது மட்டும் இல்லாம ஒரு நாத்திகன் எப்படி ஆத்திகனா மாறினான்ற முதல் கொண்டு, அதுவும் இல்லாம இந்த படத்தோட ஒன்லைன் முதல் கொண்டு ராஜ்யமா இல்ல இமயமா அப்படின்றது எல்லாத்தையுமே சேர்ந்து கலந்த ஒரு பாடலா வந்துட்டு இந்த பாபா பாடல் வந்து அமைஞ்சிருந்துச்சுன்னே சொல்லலாம்.
ஆமா. இது வந்து அவருடைய மனசுக்கு நெருக்கமா அவர் வந்து விரும்பி எடுத்த ஒரு சினிமா.
ஆமா
இவர் ஒரு ஆன்மீக ஈடுபாடு உள்ள நபர். இமயமலைக்கு அடிக்கடி போயிடுவார்.
ஆமா
அதனால வந்து பாபாவை பற்றி ஒரு திரைப்படம் எடுக்கணும் அப்படிங்கிற மனநிலையில அவர் எடுத்த திரைப்படம். ஆனால் வந்து துரதிருஷ்டவசமா அந்த திரைப்படம் வந்து தோல்வி அடைஞ்சிருச்சு.
ஆமா, தோல்வி அடைஞ்சிச்சு. பெருசு பெரிய அளவுல அது போகும் இல்ல, அவருக்கு ஒரு பெரிய லாஸும் கூட அந்த படம்.
ஆமாம்.
இன்னொரு சுவாரஸ்யமான ஒரு தகவல் என்னன்னு பாத்தீங்கன்னா, மோகன் அவருக்கு கமல் அவர்கள் வாய்ஸ் கொடுத்திருக்காரு.
வழக்கமாக வந்து மோகன் சாருக்கு வந்து சுரேந்திரர் அவர்கள் தான் வாய்ஸ் கொடுப்பாங்க. முழுக்க முழுக்க ஒரு 99% திரைப்படங்களுக்கு அவர் தான் வாய்ஸ் கொடுத்துருப்பாருன்னு சொல்லி நினைக்கிறேன் நான்.
ஆமா, அவருக்கு தமிழ் தெரியாது அப்படின்னு சொல்றாங்க. இப்பதான் அவர் தமிழ் பேச கத்துக்கிட்டாரு அப்படின்னு.
ஆமாம், அவர் ஃபர்ஸ்ட்ல கன்னடர் தானே, அங்கேருந்து வரும்போது தடுமாற்றங்கள் இருந்திருக்கும்.
ஆமா.
அதனால வந்து முதல்ல வந்து முன்னால் இதுதானே இந்த வேற ஒரு ஆள் வாய்ஸ் கொடுக்கறதுங்கிறது இயல்பான ஒரு விஷயம்தான். நடிகைகளுக்கு இயல்பான. இப்போதான் நடிகைகள் எல்லாம் தன்னோட சொந்த வாய்ஸில் பேசணும் அப்படின்னு சொல்லி முயற்சி பண்ணுறாங்க. அந்த நேரம் அதை இயல்பாக ஆரம்பிச்சிருப்பாங்க. கன்னடத்துலேருந்து வந்தவர் அப்போ இயல்பாக ஆரம்பிச்சிருப்பாங்க. அப்போ இவருடைய வாய்ஸ் வந்து செட்டாக இருக்கும். அப்படியே தொடர்ந்து சுரேந்திரர் சாரோட வாய்ஸே பயன்படுத்தியிருப்பாங்க.
1984ல ஓ மானே மானே அப்படின்னு சொல்ற படம் ரிலீஸ் ஆகுது. இந்த படத்துல ஒரு சுவாரஸ்யமான தகவல் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு பாடல் வந்துட்டு இளையராஜா அவர்கள் அவரோட பிரசாத் ஸ்டுடியோல உட்காந்து அவர் கம்போஸ் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ அந்த இடத்துல வந்துட்டு கமல்ஹாசன் போறாரு. அவருடைய தனிப்பட்ட பாடல் என்ன ஆச்சு, எழுதிட்டீங்களான்னு கேட்கறதுக்காக போறாரு. ஸோ இங்க வந்து இளையராஜா அவர்கள் கம்போஸ் பண்ணிட்டு இருக்கிறத பார்த்துட்டு இந்த பாடல் ரொம்ப நல்லா இருக்கே, இந்த பாடல் யாருக்காக பண்ண போறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த பாடல் என்னன்னா பொன்மானே தேடுதே என் வினை பாடுதே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாடல். இந்த பாடல் யாருக்காக நீங்க பண்ண போறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, இல்ல நான் இப்பதான் எழுதிக்கிட்டு இருக்கேன், இது யார் பாட போறான்றதுல எனக்கு பெருசா ஐடியா இல்ல, இன்னும் முடிவு பண்ணல, நீ பாடுறதுன்னா சொல்லு, நான் வந்துட்டு ஓகே சொல்றேன் அப்படின்னு சொல்லிருக்காரு.
இல்ல, மோகனுடைய திரைப்படம்னு சொல்லிட்டாரு.
அதுக்கப்புறமா சொல்றாரு கமல்ஹாசன் அவர்கள் ஓகே அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறமா இது வந்து மோகன் அவருடைய திரைப்படம் ஓகேவா அப்படின்னு கேட்டிருக்காரு. ஏன் இப்படி கேட்டாங்கன்னா, அந்த காலகட்டத்துல பீக்ல இருந்தவர் மோகன், பீக்ல இருந்தவர்.
பீக்ல இருந்தது நிச்சயமா.
சோ ரஜினி அண்ட் கமல் அவருடைய படங்களை அடுத்தபடிதான். சோ அப்படி கேட்கும் போது கமல் அவர்களும் என்ன சொல்லியிருக்காருன்னா, இது உங்களுடைய பாடல் சொல்றதுனால நான் பாடுறேன், இது யார் நடிக்கிறாங்க நடிக்கலன்றது இரண்டாவது பட்சம், இது உங்களுடைய பாடல், நான் பாடுறதுக்கு நான் ரெடியா இருக்கேன்னு சொல்லி மோகன் அவருடைய பாடல் வந்துட்டு கமல்ஹாசன் பாடியிருக்காரு. இது ரொம்ப பெரிய ஒரு விஷயமா.
ரொம்ப ஆச்சரியமான விஷயம்.
ஆமா
இப்படிப்பட்ட தகவலே எனக்கு இன்னைக்கு தான் தெரியும், மோகனுடைய திரைப்படத்துக்கு கமலஹாசன் பாடியிருக்கிறாருங்கிறது.
ஆமா, அது ரொம்ப ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு தகவலா இருந்துச்சுன்னு நான் நம்புறேன். அதுக்கப்புறம் சத்யராஜ் அவர்கள், உங்களுக்கு அந்த கதை தெரியுமா?
ஆமா, அந்த யானை விரட்டின கதை தானே, அது சொல்லுங்க.
ஆமா ஆமா, சத்யராஜ் அவர் வந்துட்டு ரொம்ப ஜாலியா பேசுவாரு. அவரும் அந்த கவுண்டமணியோட காம்போன்றது ஃபர்ஸ்ட் லெவலா இருந்தாலுமே அதுக்கும் முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா விஜயகாந்த் அண்ட் சத்யராஜ் இவங்க ரெண்டு பேரோட காம்போ தான். ஏன்னா ஆரம்ப காலத்துல ரெண்டு பேரும் ஒன்னா தானே படங்கள்ல நடிக்க ட்ரை பண்ணிட்டு இருந்தாங்க. அப்போ ஒரு விஜயகாந்த் அவர்கள் பீக்ல வந்துட்டாரு.
ஆமா, ஃபர்ஸ்ட்லயே அவர் வந்து பெரிய ஒரு நடிகராக முன்னேறி வந்துட்டாரு. இவர் வந்து வில்லன் நடிப்புல வந்து ஒவ்வொரு படமா நடிச்சிட்டு இருக்கிறாரு.
அப்படி நடிச்சுட்டு இருக்கும்போது பாத்தீங்கன்னா விஜயகாந்த் அவருடைய படத்துல வந்துட்டு சத்யராஜ் அவர்கள் ஒரு ரோல் பண்றாரு. என்ன படம்னா ஈட்டின்ற படம். இந்த படம் வந்துட்டு முதுமலையில வந்துட்டு ஷூட்டிங் நடந்துட்டு இருக்கு. சோ அந்த இடத்துல ஒரு சுவாரஸ்யமான தகவல் என்னன்னா, அவரை வந்துட்டு ஒரு யானை வந்து துரத்தணுமா. அப்போ யானை துரத்த மாட்டேங்குது. ஆனா டைம் பாட்டா ஆகுது, ஷூட்டிங் வேற முடிக்கணும், என்ன பண்றதுன்னு தெரியாம விஜயகாந்த் போய் சொல்றாராம், இந்தப்பா இந்த வெள்ளத்தை கையில வச்சுக்கோ, யானை கிட்ட சும்மா இப்படி காட்டு, யானை பாத்துரும், அந்த யானை உன்னை துரத்தும், நாங்க ஷூட் பண்ணிடுறோம், அதுக்கப்புறம் நீ அந்த வெள்ளத்தை வந்துட்டு யானை கிட்ட போட்டுரு அப்படின்னு விஜயகாந்த் அவர் சொல்லியிருக்காரு. இவருக்கு சத்யராஜ் அவருக்கு ஒரு டவுட்டு, ஓகே நீங்க எடுத்துருவீங்க, யானைக்கு நான் போட்டுடுறேன், ஆனா அந்த யானை அது கண்டுக்காம அது பார்க்காம என்னைய துரத்திருச்சுன்னா நான் என்ன பண்றதுன்னு கேக்குறாரு.
ஆமா ஆமா, அந்த வெள்ளம் வந்து கையில தான் இருக்கு அப்படின்னு நினைச்சிட்டாருன்னா துரத்திட்டே இருக்கும்.
அப்படி அவ்வளவுதான். அது அவர் சொன்ன உடனே விஜயகாந்த் அவரு அந்த ஷூட்டிங் ஸ்பாட் முடியிற வரைக்கும் சிரிச்சிட்டு இருந்தாராம். அவரால் அந்த சிரிப்பை அடக்க முடியல. இந்த மாதிரி நிறைய சம்பவம் எல்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஸ்டேஜ்லயே வந்துட்டு அது ரொம்ப கலகலப்பா சொல்லிட்டு இருக்கவும், ஒரு பக்கம் விஜயகாந்த் அவர்கள் அதை அப்பவும் நினைச்சு நினைச்சு சிரிக்கவும் சொல்லிட்டு அந்த இடமே ரொம்ப கலகலப்பா ஆயிடுச்சு.
இன்னைக்கு நம்ம வந்துட்டு இந்த மாதிரி நாஸ்டாலஜியான சினிமா நியூஸ்களை வந்துட்டு பேசினதுல எனக்கு ரொம்பவே மகிழ்ச்சியா இருக்கு. உங்ககிட்ட இருந்தும் நான் நிறைய பாஷா படத்துல பத்தின நீங்க உங்களோட தகவல்லாம் எனக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும், வியூவர்ஸ்க்கும் யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இதே மாதிரி சுவாரஸ்யமான அடுத்த தகவலோட நாங்கள் உங்களை சந்திக்க ரெடியா இருக்கோம். ஸோ நன்றி, வணக்கம்.